விவசாயத்துக்கு வரும்போது தான் முதல் முறையாக வெங்கடாச்சல ஐயா போய் நான் பார்க்குறேன். அந்த 10-11 சித்திரை மாதம் 1ஆம் தேதி வருடப்பிறப்புக்கு போகணுன்ற இதில் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கின்னு வடன் சம்பான்னு என் கையில் கொடுத்தாரு நெல். நானும் இன்னொரு தம்பியும் போனோம். அவர் வந்து ரமேஷன், அவரால் தாக்கு பிடிக்க முடியல, அவளை வெளியேறிட்டார். ஏன் வெளியேறினாருன்னா அந்த பொருளை உற்பத்தி பண்ணி சந்தைப்படுத்துகிற சிக்கலில் வெளியேறிட்டார். அது அந்த சந்தை பற்றியும் நான் சொல்கிறேன். இப்போ என்னுடைய நடந்த இதை சொல்கிறேன் நான். அப்போ அந்த வடன் சம்பாவை வந்து பயிர் பண்ணி நான் ஆரம்ப இதில் அப்படியே உற்பத்தி பண்ணி வருவோம். எனக்கு உற்பத்தி பண்ணுறோம் எங்கள் உணவுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு மட்டும். நிலம்தான் இல்லையே, எங்கள் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் போய் குத்தகைக்கு லீஸுக்கு எடுத்து பண்ணுறோம். ஒரு 10 ஏக்கர் காடு போய் குத்தகை எடுத்து தான் பண்ணுறோம். எனக்கு தொழில் தெரியும். ஜேசிபி கம்பன் ஹார்வெஸ்டரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் அறுவடை மிஷின் பார்த்தீங்கன்னா நெல் அறுக்கிற மிஷின் 94ல் விளம்பரம் பண்ணுறேன். நான் தான் அறிமுகப்படுத்துகிறேன். அறுவடை இயந்திரம், டிராக்டர் வச்சுருக்கோம். பேலர் நான் 2004 என்னமோ கொண்டாந்து அறிமுகப்படுத்துகிறேன். வைக்கோல் கட்டுற பேலர் எல்லாம் தெரியும், மொழி தெரியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வெளியேறுறோம். அது ஒரே டைமில் வெளியேறும். புத்தக நிலத்துக்கு வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு என்னுடைய துணைவர். குடும்பத்தில் தலைவராக இருந்தால் போகாது, நம்ம கூட இருக்கிற துணைவியார் நம்ம சக நண்பர் இருந்தால்தான் ஜெயிக்க முடியுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தவங்க எங்கள் துணைவியார். அப்போ நான் படிப்படியாக வரும்போது அந்த சந்தைன்ற இதில் சிக்கல்லாம் ஏற்படுது, மிகப்பெரிய சிக்கல்லாம் ஏற்படுது. அப்போ அதை உற்பத்தி பண்ணிட்டு என்னுடைய பொருளை சந்தைப்படுத்த முடியாமல் அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் கொஞ்சம் அப்போ பெரிய தலைக்கட்டு, அவங்க வந்து ஊர் திருவிழா இதுக்கெல்லாம் வந்து முன்மொழிஞ்சு அந்த பொருளெல்லாம் கொடுப்பாரு. இதெல்லாம் இப்போ இந்த அரிசியும் வாங்க மாட்டுறாங்க, காசு என்கிட்ட இல்லை. அப்போ அங்கே இவர் அந்த கோயில்களுக்கெல்லாம் இவர் முன்ன இருந்து பண்ணணும். ஆனால் அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சொன்னார், கடன் வாங்கிட்டா அந்த கடன் அடைக்க முடியாது, கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த உணவு நான் அரிசியை சாதமாக பண்ணி போடுறேன்னு சொல்லி சாதமாக பண்ணி போட்ட காலங்கள் அந்த கோயிலில். அப்புறம் இந்த தொண்டு நிறுவனம் ட்ரஸ்ட்லாம் வரும், அந்த ஒரு சில அரசியல் பிரமுகர்லாம் கூட வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அது மாதிரிலாம் கொடுத்துட்டு வந்தது தான் இன்னைக்கு ஒரு இயக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு மட்டும் என்கிட்ட கருப்பு கவுனியை 5 டன் வாங்குறேன். 5 டன் அரிசி வாங்குறேன் ஒரு ஆண்டுக்கு மட்டும். 5 கிலோ அவங்களுக்கு நான் ஆரம்ப காலத்தில் இலவசமாக கொடுத்தாங்க. கஞ்சி ஆக்கி கொடுங்கன்னா அந்த ஒரு நிறுவனத்துக்கு அதை கொடுத்தாங்க. அதனுடைய பின்விளைவு இன்னைக்கு மார்க்கெட்டிங்கில் சந்தைன்றதுல மிகப்பெரிய வலிமையாக இருக்கேன் நான். எல்லாரும் இப்போ பேசும்போது அங்கே சந்தைன்ற இதில் தான் சிக்கலில் தான் இருந்தாங்க. ஆனால் என்னை பொறுத்த அளவுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கிறேன். இதில் இன்னொன்று என்னென்னா, எந்த பொருளையும் நான் வாங்கி விற்க மாட்டேன். என்கிட்ட உற்பத்தி ஆச்சுன்னா இருக்குது. அதுக்கு அடுத்தது நான் அந்த நுகர்வோர் சைடில் இல்லைன்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட இருக்குது, இது ஐயா கிட்ட இருக்குதுன்னா ஒரு தொடர்பு கொள்ளு கொடுப்பேன். ஏன்னா அதுக்கு நான் வந்து ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதுக்கு நான் உறுதுணையாக இருக்கிற மாதிரி ஆடுன்றதுனால நான் அதை தொடர்றது கிடையாது. அந்த மாதிரி படிப்படியாக வளர்ந்து வந்தது தான் இந்த விவசாயம். அதே மாதிரி எங்கள் குருநாதர் எனக்கு ஒரு சொல்லி கொடுத்த ஒரு கதை இல்லை, அது கதை மாதிரி சொன்னதான் உங்களுக்கு புரியும். எங்கள் குடும்பத்தில் 4 பேர், எங்கள் பையன், பொண்ணு, எங்கள் துணைவியார், நான், 4 பேர் இருக்கோம். நாங்கள் 4 பேருக்கு இப்போ பொங்கல் வருது இல்லை, திருவிழாவுக்கு, பொங்கல் திருவிழானா நாம் துணி வாங்குவோம். அப்போ எல்லாருக்கும் துணி எடுத்துட்டோம். இப்போ இருக்கிறது தைக்கிறதெல்லாம் கிடையாது, ரெடிமேடு தானே வாங்கிட்டோம். நாங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணுறோம், எங்கள் பையன் மட்டும் துணி புது ஆடை போடலை. ஏன்பான்னு கேட்கும்போது, அப்பா பேண்ட்டு நீட்டாக இருக்கு, எவ்வளோ பண்ணிட்டேன், ஒரு அடி நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. நான் போய் என்ன பண்ணிட்டேன், ஒரு அடி கட் பண்ணிட்டேன், அந்த பேண்ட்டை கட் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, எங்கள் துணையார் கேட்டாங்க, ஏன் தம்பி துணி போடலையா புது ஆடைன்னு கேட்கும்போது, ஒரு அடி நீளமாகுதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஒரு அடி கட் பண்ணிட்டாங்க. நடந்துச்சா? எங்க குழந்தை போய் கேட்டுச்சு, தங்கச்சி, எங்க பொண்ணு கேட்டவொடனே, தங்கச்சி ஒரு அடி நீளமா இருக்குன்னு, அது போய் ஒரு அடி கட்டு பண்ணிச்சு. 3 அடி கட் பண்ணோடனே ஃபுல் பேண்ட்டு ஆஃப் பேண்ட் ஆயிடுச்சு. டிராயராக பயன்படுத்தக்கூடிய நிலைமை வந்துச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம பயிற்சி பற்ற பயிற்சி முகநூலில் எவ்வளோ பயிற்சி எடுக்கிறோம், மறுபடியும் எங்கே போய் நிற்கிறோம்னா ஒரு அந்த அரடாயிரம் இதில் புரிய வருது அவங்களுக்கு, அரடாயிரம் இடத்துக்கு வந்து நின்னுறோம். வந்தால் ஒரு இடம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோ சொல்ல வரேன். அப்போ நாம் ஒரு மூலப்பொருளை தயார் பண்ணுறோன்னா, நம்ம தயார் பண்ணுறோன்னா அது எப்படி தயார் பண்ணணும்னு இப்போ ஒரு பஞ்சகாவியம்னு ஒரு உதாரணத்தை எடுத்துக்குவாங்க. பஞ்சகாவியன்றது மன்னர் காலத்துலேருந்து இருக்கு. ஆனால் விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்த ஒரு ஐயா நடராஜன் ஐயா தான் சொல்லி கொடுத்தாரு. அவரு மருத்துவர். அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு அதை தான் நாம் பயன்படுத்தணும்னு அதை மட்டும்தான் பேசுவேன். எவ்வளோ முகநூலில் இதில் பயிற்சியில் கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அவர் தான் அதை கண்டுபிடிச்சார். இப்போ பஞ்சகாவியம் ஜீவாமிர்தம், இவர் நம்மளோட பஞ்சகாவியம் சொல்லுவார், சுபாஷ் பாலேகர் அமுதகர்சல்னு சொல்லுவார். அப்போ இவங்க 2 பேர் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன். மற்றவங்க யார் எதை சொன்னாலும் எடுத்துக்க மாட்டோம். இது என்னுடைய ஒரு ஆமா என்னுடைய குணம் சொல்லலாம், என்னுடைய புத்தி, அதை கிராம சொல்லலாம் புத்தி, இது என்னுடைய புத்தி. எங்க போனாலும் இவர் என்ன கண்டுபிடிச்சாரு, ஐயா என்ன கண்டுபிடிச்சிருக்காரு, இவர் என்ன சொல்ல வர்றாரு, அறிவியல் பூர்வமா என்ன இருக்குதோ அதை எடுத்துக்குவோம். அதே மாதிரி நம்ம சுற்று வட்டாரத்துல மட்டும்தான் இருக்கிற ரகங்கள் கையாளுறது, சந்தைப்படுத்துறது, இது எல்லாமே உகந்ததுன்றது கலசப்பாக்கத்துல மட்டும்தான் தெரிஞ்சுக்குவேன் நான். வெங்கடாச்சல ஐயா சொன்னது எனக்கு இன்னும் கூட அப்படியே எப்படி சொல்றதுன்னா, பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி இருக்குது. நீ எந்த சூழ்நிலையும் 25 கிலோமீட்டருக்கு மேலே போய் நீ சந்தைப்படுத்துறதுல முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். வேண்டாம், அந்த அந்த இதே வேண்டாம், அந்த நுகர்வோர் வேண்டான்னு. அந்த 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 நுகர்வோர் தாவும் நிலையில இருப்பாராம். இங்கே வாங்குவாராம், விலை குறைவா இருக்கிறது, அந்த அதனுடைய பொருளினுடைய தரத்தை பார்த்து மாறிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த கொஞ்சம் தூரமா இருக்கிற நம்மளை சுற்றி வட்டாரத்துல இருக்கிற அறிமுகமான நுகர்வோர் மட்டும்தான் நம்மளோட கூட பயணம் பண்ணுவாருன்றத எனக்கு ஆணித்தரமா சொல்லி கொடுத்தாரு.
அப்போ அதை நான் வச்சு பயன்படுத்தின போது நான் இப்போ எனக்கு எளிமையாக இருக்குது. அதை சந்தைன்றது இப்போ நான் சந்தைன்றது சிக்கல் இருக்குதுன்னு இப்போ சொல்லியிருந்தாங்க ஐயா அதில். ஏன்னா எனக்கு சந்தைன்றது ஒரு சிக்கலே இல்லை. ஏன் சந்தைன்றதுக்கு சிக்கல்னா உள்ளூரை நான் பூர்த்தி பண்ணுறேன் ஒன்று. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லி கொடுத்தாரு எனக்கு, ராஜேந்திர ஐயா சொல்லி கொடுத்தது என்னன்னா, உங்கள் ஊரில் உங்கள் இருக்கிற நுகர்வோருக்கு என்ன தேவை, மாப்பிள்ளை சம்பா தேவைன்னா மாப்பிள்ளை சம்பா உற்பத்தி பண்ணு, உனக்கு தேவையான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணிக்க, சாப்பிட்டுக்கோ. சந்தைன்னு போகிற அதை நீங்கள் காசு பார்க்கணும். சந்தைன்னு போகும்போது ஐயா சொல்லி கொடுத்தது என்னன்னா, அங்கே இருக்கிற நுகர்வோருக்கு என்னவோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு தான் முயற்சி எடுக்கணும். 200 ரூபா விற்கிது, நீ கருப்பு கவுனியை கையாண்டு என்னன்னா அங்கே இருக்கிற வாங்குவாங்களா அப்படிங்கிறது பாமர மக்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து பாமர மக்கள். அப்போ விலையும் நியாயமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தா எனக்கு ஐயா ராஜேந்திர ஐயா சொல்லி கொடுத்து. இதெல்லாம் நாம் அங்கங்கே போகிற இடத்துல ஒன்று ஒன்று கையாண்டதுனால மிகப்பெரிய ஒரு இதில் இருக்கிறோம். ஆத்தூர் கிச்சிலி சம்பா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பயன்படுத்தி பெரிய ஒரு மகசூல் எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு வந்து எனக்கு வழிகாட்டியாக இருந்தது கலசப்பாக்கம். அதில் இருக்கிற ஒரு கார்த்திகேயன்ற ஒரு இளைஞர், அவர் ஆள் இல்லை, அவர் அந்த குணங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது எனக்கு. தொடர்ந்து அதை நான் மட்டுமே ஒரே மண்ணில் தொடர்ந்து 10 ஆண்டு காலம் பயன்படுத்தினால இன்னைக்கு 40 மூட்டைக்கு மேலே கையாண்டிருக்கு. இப்போ 50 மூட்டையை தொடுவோன்றது உறுதிகமாக பண்ணியிருக்கோம். இப்போ கதிரா இருக்கு வரும். இப்படிதான் அந்த உள்ளூரை நம்பி தான் அவங்கள மட்டுமே கையாளுவோம் ஐயா. ஏக்கருக்கு 40 மூட்டை. ஆத்தூர் கிச்சிலி மட்டும், வேற ரகங்கள்ல வாய்ப்பு இல்லை.
1.2 தானே?
ஆமாங்க, இல்லை ஒரு ஏக்கர் 75 கிலோ மூட்டை, 75.
ஒன்னா ஒரு ஏக்கருக்கா? 75 கிலோ. உங்ககிட்ட எல்லாம் 75 கிலோ தானே?
அப்போ நாம என்ன, நான் இப்போ இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரை மட்டும் பூர்த்தி பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை அமைக்கிறதுக்கே 10 ஆண்டு காலம் ஆச்சு. கண்டிப்பாக இங்கே சொல்லி கொடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, கலசப்பாக்கம் குழுவில் சொல்லி கொடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் ஒரு முதலை கொண்டு போய் நிலத்து மேலே போடாதீங்க, அதை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவார். நான் போய் மின் கம்பி போடுறேன், கம்பி வேலி போடுறேன், கல் கம்பி போடுறேன், பாதுகாப்பு அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை பெரட்டி கூட நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடாது, அந்த கல் அங்கேயே இருக்கட்டும், அதை சுற்றி விவசாயம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது கலசப்பாக்கம். நான் கடன் வாங்கி கூட நிலம் வாங்கணும்னு போன காலத்தை தடுத்து நிறுத்திருந்து கலசப்பாக்கம் கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு நான் நிலம் வாங்கியிருந்தா கூட கடன்காரனா இருந்திருப்பேன். கடன் இல்லாமல் இருக்கிறது புத்தக நிலம் எடுத்து விவசாயம் பண்ணதுனால தான் இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி ஐயா.